அன்னைக்கு ஒரு நாள் தம்ப்நெயில் ஒன்று உருவாக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போன்னு பார்த்து எனக்கு சரியான பசி. அண்ட் பண்ணிகிட்டு இருக்க பண்ணிகிட்டு இருக்க லேப்டாப் அப்படியே மினிமைஸ் பண்ணி வச்சுட்டு என்னடா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சிட்டே இருந்தேன். வீட்டில் தான் பன்னு இருக்குமே, அதை வச்சு ஏதோ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பர்கர் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவில் நேராக கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். அண்ட் கிச்சனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா பன் எங்கே வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் நானும் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து நேராக ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணுறேன். கீழே எங்கேயாச்சும் பன் வச்சுருக்காங்களான்னு சொல்லிட்டு நானே பார்த்துட்டு இருக்கேன். பண்ணை காணோம். பஞ்சாமிர்த டப்பா கையில் கிடச்சி. ஓகே, இது சாப்பிட்டா அவ்வளோதான் காய்ச்சல் வந்துடும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிட்டேன். வச்சுட்டு அப்படியே ஃப்ரீசர் நானும் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துருந்தேன். அண்ட் ஏதோ சாக்லேட் ஆர்ட் இருந்துச்சு, அது அவ்வளோதான் முடிஞ்சு, ஏற்கனவே காய்ச்சல்னு சொல்லிட்டு ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நேராக அந்த டப்பாக்குள்ளே இது பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து டப்பாவை திறந்து உள்ளே கை விட்டேன். உள்ளே கை விட்டோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர் வந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பன்னை இருந்துச்சு. சரி ஓகே, கிடச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு போய் பண்ணை அப்படியே கீழே லேண்ட் பண்ணிட்டு அழகா. அண்ட் தோசைக்கல்லை எடுத்து அந்த இதில் வச்சிட்டேங்க. அண்ட் வச்சுட்டு அந்த ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணலான்னு சொல்லிட்டு திருப்பி விட்டு ஆன் பண்ணிவிட்டு அப்படியே அந்த தோசைக்கல் எடுத்து அது மேலே வச்சிட்டேங்க. சரி கொஞ்ச நேரம் ஹீட்டாக ஹீட் ஆகட்டுன்னு சொல்லிட்டு பன் அதுக்குள்ளே நான் கட் பண்ணி வச்சிட்டேன். அண்ட் கட் பண்ணி வச்ச உடனே பார்த்தீங்கன்னா எண்ணெய் அந்த தோசைக்கல்லை மேலே எண்ணெயை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஸோ அந்த அப்படியே கொஞ்ச நேரம் கா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே இது பண்ணி வச்சிட்டேங்க. அண்ட் அதில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பன்னை அது மேலே லேண்ட் பண்ணியாச்சு. சரி கொஞ்ச நேரம் காயட்டுன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டேன். சரி ஓரளவு காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சரி எடுத்துடலான்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு சரி நானும் ஒரு பண்ணை வந்து எடுத்துட்டேன் வெற்றிகரமாக. ஓகேங்களா. ஸோ அந்த பண்ணை அப்படியே எடுத்து அப்படியே கொண்டு போய் அந்த தட்டத்தில் லேண்ட் பண்ணியாச்சு. ஐயோ இந்த பண்ணை நான் எடுக்கிறக்குள்ளே எனக்கு சரியான பாடாயிடுச்சுங்க, வரவே மாட்டேங்குது, என்னடா பண்ணுறேன்னு அப்புறம் கடைசியில் இது பண்ணும்போது எடுத்துட்டேன். அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அங்கேயே வச்சிட்டேங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எப்படியோ பன்னு ரெண்டு பண்ணுமே வந்து ரோஸ்ட் பண்ணியாச்சு. அண்ட் பர்கர் செய்யலான்னு சொல்லிட்டு தக்காளி ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணி தக்காளி ஒன்று எடு எடுக்கிறேங்க. ஸோ எடுத்து அதை எடுத்துகிட்டு நேராக போய் வெங்காயம் ஒன்று எடுக்கலான்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணேன். அண்ட் தக்காளி எடுத்து முடித்து ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ அப்படியே கொஞ்சம் ஒரு வெங்காயம் ஒன்று எடுத்தேன். ஸோ எடுத்துகிட்டு நேராக அப்படியே சத்தம் போட்டு அம்மா நான் ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அப்படியே போனேன். அம்மா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொன்னோடனே போன நேரத்தில் அப்படியே திரும்பி கொண்டு போய் எங் எங்கெங்கே இருந்துச்சோ அதே இடத்துல வந்து மறுபடியும் வச்சிட்டேங்க. ஸோ ஏன்னா வந்து காய்ச்சல் அப்படி அதனால் வந்து நீ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படியே இருந்த இடத்துலையே கொண்டு போய் அதை வச்சுட்டு சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சிருந்தேன். என்னடா வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஃப்ரீசரை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே அந்த பன் எடுத்து ஒரு கடி கடிச்சேங்க. கடித்து ஃபுல்லாக முடிச்சிட்டேங்க. அந்த பன்னை போட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் போய் ஏதோ ஒன்று வாழ்க்கையில் சாதிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் முடிவில் போய் லேப்டாப் ஆஃப் பண்ணிவிட்டு சரி லேப்டாப் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்து தூங்கலான்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேங்க.